Aathiyin Vimbamaai Arivilea Veliyaahi என்று சொல்ற சொல்ல வச்சு பார்க்கக்குள்ள, உதாரணத்துக்கு உங்குட அறிவண்டு எடுப்போம். இப்ப உங்களுக்கிட்ட அறிவு இருக்கு. இந்த அறிவுல நீங்க உங்களை இப்படித்தான் என்று சொல்லி ஒரு பதிவண்ட ஒரு நினைவுல வச்சிருக்கிறீங்களா இல்லையா? இப்ப ஏற்கனவே சொன்ன உதாரணத்தை என்ன செய்வோம், அது காலத்திலும் இடத்திலும் கட்டுண்ட நிலையோட நமக்கு விளக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஓ வச்சிருக்கேன்.
அந்த விளங்கின விஷயத்தை வச்சு நான் காட்டின இந்த பாடல்கள் மூலமாக இதை இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கிறாம, காலத்திலும் இடத்திலும் கட்டுண்டாத அந்த நிலையை எடுக்க வேண்டியிருக்கு இப்ப அறிவுல. அப்ப அறிவுல அதை எடுக்க வேண்டியிருக்கு, அறிவு அதை காட்டித்தர வேண்டியிருக்கேன்னா இப்ப அறிவு என்ன செய்ய வேண்டியிருக்கு, இன்னைக்கு எதுலையும் கட்டுண்ணாத அளவுக்கு ஒரு சிந்தனைக்கு போக வேண்டியிருக்கு. இப்ப அப்படி சிந்திக்கிறேன்டா இது எங்க நடந்திருக்கேன்டா, ஏகம்ங்கிற அந்த இடிப்பு நிலையில நடந்திருக்கிற ஒரு விஷயம், அல்லாஹ் இடத்துல நடந்த ஒரு விஷயம் இது.
ஆ
அவன் நூறை வெளிப்படுத்தினான். நூறை வெளிப்படுத்தினான் அங்கக்குள்ள இன்னைக்கு என்ன வரும்? ஒஸ்தாது என்ன சொல்றாங்க? உம்மை படைக்காவிட்டால்
அகிலத்தையே படைத்திருக்க மாட்டோம்.
அகிலத்தையே படைத்திருக்க மாட்டேன். அப்ப உண்மை என்று சொல்லி அங்க படைச்ச ஆரம்பம் நூறு. அப்ப நூறு படைக்கப்பட்ட உடனே விளங்கிட்டா, நூறு படைக்கப்பட்ட அதே நேரமே காலமும் இடமும் இல்லாம இருக்கிறதால அகிலமும் இன்னைக்கு வந்துட்டா இல்லையா? ஏன்னா ஒஸ்தாது சொல்றாங்க அகிலம் நூறாக அமைந்து விடும் என்று பாட்டுல சொல்ற. அப்படித்தானே வருது சாஹி? அகிலம்
அகிலமே நூறு என்று அமைந்திடும் மனிதா
அகிலமே நூறென்று அமைந்து விடும் மனிதா. இப்ப நூறு எப்ப படைக்கப்படுகுதோ அதே நேரமே அந்த நூறை கொண்டு அந்த அகிலமும் அந்த நூறுல இருக்கிற நிலையும் இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப இது இப்ப யாரிடத்துல நடக்குது?
இருக்கு.
மனிதனிடத்துல நடக்குதா அல்லாஹ் இடத்துல நடக்குதா? அந்த ஏக வியாபகமா இருக்கிற அந்த நிலையில தானே நடக்குது. அந்த நிலையில நடந்திருக்கு.
ஓ அந்த நிலையில அந்த
அப்ப அந்த நிலையில அது நடக்கக்குள்ள இப்ப காலமும் இடமும் கட்டுண்ட நிலையும் வந்துட்டா வரல. அப்ப மொத்தத்தில ஒஸ்தாது இன்னொரு பாட்டுல சொல்றாங்க, ரைட், அது இருக்கட்டும்.
இல்ல.
அப்ப இந்த நூறு படைக்கப்படுற அதே நேரமே எது படைக்கப்படுகிறது? அந்த அகிலமும் அந்த நூறை கொண்டு படைக்கப்படுகிறது, படைக்கப்பட்டுட்டு. அப்ப எப்ப நூறு வழியாயிச்சோ இப்ப அகிலம் வழியாகி இருக்கு.
ஆ
இப்ப நூறு வெளியாயிட்டு வைப்போமே, பத்து மணிக்கு உதாரணத்துக்கு நூறு அல்லாஹ் பத்து மணிக்கு படைக்கானு வைப்போமே. அகிலத்தை பத்து ஒன்றுக்கு படைச்சிருப்பானா? அப்படி எடுத்தாலும் என்ன செய்யப்படும்? இன்னைக்கு ஒரு செகண்ட் ஒரு காலங்கிடத்துல கட்டுண்டதாக ஆகும்.
காலத்துல கட்டணும்.
அப்ப வேதம் ஒரு வார்த்தை நமக்கு செல்லுது, ஆகண்டு செல்ற இல்லையாம் ஆகிடுமா. ஒஸ்தாது எப்படி சொல்றாங்கன்னா, குன் என்ற சொல் கொண்டு குவளையம் ஆகி இருக்கான். இப்ப குன் என்ற சொல் எப்ப வந்த, குவளையம் எப்ப வந்தீங்கன்னா எனக்கு ஒரு கேள்வி கேட்டா, குவளையம் என்றா என்ன உலகம், ஒரு கேள்வி என்று கேட்டா சொல் ஒரு மாசைக்கு முதல் வந்து அதுல குவளையம் ஒரு மாசைக்கு பிறகு வந்தேன்னு எடுக்கலாம். அப்ப இப்ப உம்மை படைக்காவிட்டால் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னது எதை நோக்கி செல்லப்பட்டது?
அகிலத்தை, அந்த நூறை.
அதான் எதை நோக்கி? தன்னிடத்தில வெளிப்படுத்தின நூறுங்கிற அறிவை நோக்கியா இல்லையா?
ஓ
இப்ப இது இப்ப இது அந்த வெளிப்படுத்தின இந்த நூறுங்கிற அறிவும் இந்த வெளிப்படுத்தின விஷயமும் நாம எப்படி சிந்திக்கும்? நமக்கு காட்டின கண்ணாடியை வச்சு நாம முன்னுக்கு வச்சு நடந்ததாகத்தானே சிந்திக்கும். நாம அப்படித்தானே கற்பனைக்கு எடுக்கும். ஆனா நடந்திருக்கியங்க
ஓ
ஏகமண்ட அந்த இடிப்பு நிலையில தன்னிலையிலேயே நடந்திருக்கு. அப்ப ஐனைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கேன்னா நூறுங்கிற அறிவு ஒன்று வெளியாகிருக்கு. அந்த வெளியாகின எங்க? அவனிடத்தில தானே. முன்னிலை நோக்கிய படர்க்கையை நோக்கிய அந்த நூறுங்கிற அறிவு வெளியாயிடுச்சு. அவனை அவனை விட்டு வேறைய இன்னொரு இடத்திலே அந்த நூறுங்கிற அறிவு வெளியாயிடுச்சு. இப்ப ஈனைக்கு இந்த நூறண்டு சொல்லி வெளியாகின இந்த அறிவு என்னது?
இல்ல.
அவனுடைய அறிவு இது. அவன் நூறுங்கிற அந்த அறிவை தன்னிடத்திலான வெளிப்படுத்தினான். இப்ப தன்னிடத்துல நூறுங்கிற அறிவை வெளிப்படுத்தின உடனே குவளையமும் வெளிப்பட்டுட்டு அகிலமும் வெளிப்பட்டுட்டா இல்லையா? இப்ப அதில நான் இன்னதை இப்ப படைத்தேன் இன்னதை இப்ப படைத்தேன் என்று சொல்லி ஏதாவது ஒன்றை தனிய தனிய பிரிச்சு பிரிச்சு சொல்லப்படுகுதா?
ஓ
வானத்தை படைத்தேன் பூமியை படைத்தேன் என்று வேதம் சொல்லுது.
இல்ல
அதுவும் எவ்வளவு நேரத்துல படைக்கப்பட்டிருக்கும்? எவ்வளவு நேரம் எடுத்திருக்கும் அதெல்லாம் படைக்கிறதுக்கு? எப்ப ஆகண்ட சொல் ஆகிறதில்லையே ஆகிட்டண்டா இந்த நூறுங்கிறது வெளிப்பட்டதும் இந்த சொல் வெளிப்பட்டே என்று சொல்றதும் ஒரு கணம் போயிருக்குமா? போயிருக்காது.
இல்ல தெரியாது.
அப்ப இது எங்க நடந்தது? அவன் சொந்த நிலையில அவன்லேயே நடந்த விஷயமா இல்லையா? அவனை விட்டும் வேறையா ஒரு இடத்தையும் வேறையா ஒரு காலத்தையும் பிடிச்சி நடந்த விஷயமா? வெளியாகி நடந்த விஷயமா? இல்ல தன்னிலே தானாக அவனிடத்தில் நடந்த விஷயமா? இந்த அறிவு வெளியானது நூறு வெளியானது சொல்றேன்.
இடத்துல
அப்ப இப்ப அகதுக்கு பொருளாகி வாஹிதாய் நின்றது எது? அந்த வாஹிதா நின்றது நூறா இல்லையா?
அகில் சொல்ற நூறு.
அகதண்டா என்ன? ஏகம். அகதண்டா ஏகம் தானே. அந்த அகதுக்கு பொருளாகி வாஹிதாய் நின்று, இப்ப வாஹிதாய் நிக்கியது நூறு.
ஓ
இப்ப வாஹிதாய் நிக்கக்குள்ள உஸ்தாத் இப்ப அங்கால என்ன சொல்றாங்க? அகதுக்கு பொருளாகி வாஹிதாய் வந்து ஆழத்தின் கோலத்தில் ஆகி பின்னே, அப்படித்தானே சொல்றாங்க?
ஆமா. ஓ ஆழத்தின் கோலமாய் ஆகி பின்னே
ஆழத்தின் ஆழத்தின் கோலமாய் ஆகி பின்னே, சரியா?
ஆதமாய் ஹவ்வாவாய்.
அதுக்கு பிறகுதான் ஆதம் ஹவ்வாய். அப்ப அதுக்கு பிறகுதான் யாரு படைக்கப்படுறா? ஆதம் படைக்கப்படுற. அப்ப இப்ப ஆதம் படைக்கப்படுறதுக்கு சரியா எதை முதல் எடுக்கான்?
நூறு.
நூறு எடுக்கான். அது என்னது? அந்த நூறண்டா என்ன? ரஹுமத்தா ரஹீமியத்தா? ரஹுமத். ஆண்டவன் அருளால் அது இல்லை, ஆண்டவன் அருளால் அவன் உருவானோம் அறிவாயா மனிதா என்று அங்க சொல்லப்படுது. இங்க ஹதீஸ்ல எப்படி சொல்லப்படுது?
அருளுக்கு பெயராகும் அறிவு என்ற ஒரு பாட்டு வருது.
வருது நல்ல பொருளுக்கு பேராக அருளுக்கு பேராகும் அறிவு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாட்டுல உஸ்தாத் எப்படி சொல்றாங்க? அந்த ஹதீஸ்ல எப்படி வருது? ஆதம படைக்கிறதுக்கு எதை எடுத்தானா?
ரஹ்மானுடைய
சூரத்தும்
சூரத்தை கொண்டுதான் ஆதமை என்ன செய்கிறான்?
படைத்தான்.
படைத்தான். இப்ப அகிலம் வெளியாகிட்டு நூறாகத்தான் இப்ப இருக்கி. இப்ப காலத்திலையும் இடத்திலையும் கட்டுண்டிருக்காது இல்ல, காலமாகவும் இட இடமாகவுமே இப்ப அந்த அகிலம் இருக்கா.
ஓ, அதுதான் இருக்கு.
அப்ப மொத்தத்தில இந்த அகில நூறை கொண்டு படைக்கப்பட்ட அந்த அகிலம் அது என்னையா இருந்தாலும் இயற்கையை விட்டு மாறுபட்டிருக்க, இயற்கையிலே இருக்கா?
இயற்கையில
இயற்கையிலே இருக்கு. இயற்கையிலே இருக்கின்றா இன்னைக்கு என்ன அர்த்தம்? சின்ன ஒரு உதாரணம் தான். இப்ப நீங்க உங்களை யாருன்னு கேட்டா, சின்ன உதாரணம் பிடிச்சு கேளுமாடா பிடிச்சிக்கங்க. இதுல கேள்வி வந்தா கேளுங்க, கேள்வி இருக்கு நிறைய இருந்தாலும். நீங்க யாருன்னு உங்களை கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சஹின்னு சொல்லு.
நான் சாஹி என்று சொல்லுவீங்க இல்லையா? இப்ப அதே டைம்ல ஒரு பூனை ஒன்று வருது என்று வைப்போம்.
ஓ,
இல்லாட்டி
ம்,
அந்த பூனை கிட்ட நீ யாருன்னு கேட்டா என்ன சொல்லு?
அது ஒண்ணும் இல்லை.
ஏன் அது ஒன்றும் சொல்லுது இல்லை? நம்மள மாதிரி உசும்புது, அசையுது, நடக்குது, வாங்குது. நேரத்தோட எடுத்த விஷயத்தை அப்படியே வச்சுக்கோங்க, ஞாபகப்படுத்தணுமா? நடக்குது எல்லாம் செய்யுதானே. அப்படி செஞ்சுட்டு இருக்கக்குள்ள அதான் வருகுது.
ஓ,
நீ யாருன்னு கேட்டோன்னே நான் பூனை என்று அது செல்லுதா? எப்பயாவது செல்லிருக்கா?
இல்லை இல்லை,
இனி எப்பயாவது அது செல்லுமா?
அதுவும் இல்லை.
அப்ப மொத்தத்தில இன்னைக்கு என்ன என்ன நடந்திருக்கு? இது இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்றை விளங்கப்படுத்துறேன். என்னண்டா, நாங்க கடல் மலை எல்லாத்துக்கிட்டையும் கேட்டோம், இதை சுமந்துக்கிறீங்களா என்று கேட்டோம். அதெல்லாம் என்ன செஞ்சிட்டான்?
மறுத்துச்சு.
ஏன் மறுத்துச்சு? இப்ப நூறுங்கிற இந்த அறிவை கொண்டுதானே அத்தனையும் வெளிப்பட்டிருக்கு.
ஓ,
நூறுங்கிற இந்த அறிவை கொண்டுதான் அத்தனையும் வெளிப்பட்டிருக்கு. இப்படி வெளிப்பட்டிருக்கிற அத்தனையும் என்னத்தில இருக்கி?
நூறுல இருக்கு அந்த அறிவுல.
அந்த அறிவிலே இருக்கா இல்லையா? அந்த அறிவிலேயே இருக்கிறதால அந்த அறிவை நீ சுமந்துக்கிறியான்னு கேட்டா சுமந்துக்குமாது?
இருக்கு.
பூனைகிட்ட கேப்பமே,
இல்ல.
ஏதாவது ஒன்று மரத்துக்கிட்ட கேப்பமே, வானத்துக்கிட்ட கேட்போம், கடலுக்கிட்ட கேட்போம், எல்லாத்துக்கிட்டையும் கேட்போம். கேட்டிருக்கேன்னு சொல்றான் அல்லாஹ் வேதத்தில. இப்ப கேட்டு இருக்கேன்னு சொல்றது அவ ஏற்கனவே கேட்டு முடிச்சிட்டானா, இப்பயும் கேட்டுக்கிட்டே இருக்கானா? இப்ப நூறு வெளியாகின உடனே அதுல எல்லாம் வெளியாகிட்டு வா, எல்லாம் வெளியாகிட்டு உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு, நீங்க விளங்குறதுக்கு நாம காலத்திலையும் இடத்திலையும் கட்டுண்டு தானே இப்ப அந்த விஷயத்தை விளங்கிட்டு இருக்கோம்.
ஓ. ஓ.
அப்படி விளங்கிட்டு இருக்கிறதாலதான் நமக்கு இப்பயும் அவன் அதுகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான், அது மறுத்துக்கிட்டே இருக்குங்கிற விஷயம் பிடிபடாம இருக்கு. இந்த கணமும் அந்த நூறு வெளிப்படுகுது, அதுல அகிலம் உருவாகுது.
ஆ.
அதுகிட்ட சுமந்துக்கிறியான்னு அவன் கேட்கான், அது என்ன செய்யுது?
மறுக்குது.
மறுக்குது. இப்படி இந்த கணம் நடந்த ஒரு விஷயம், நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில நடந்து கொண்டிருக்கிற அறிவுல நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயத்தை நாம என்ன செய்யறோம்? இப்ப காலத்திலும் இடத்திலும் கட்டுண்டு கண்ணாடிக்கு முன்னுக்கு தெரிகிற ஒரு பிம்பமும் கண்ணாடிக்கு முன்னுக்கு இருந்ததாக நான் எடுக்கிற ஒரு உதாரணத்தை வச்சு விளங்கி கொள்றதுக்காக புரிந்து கொள்றதுக்காக பேசுறோமா இல்லையா? பேசிருக்கோமா இல்லையா? ஆனா இப்ப நடந்திருக்கிற விஷயத்தை பார்க்கக்குள்ள இப்ப நீங்க உங்களுக்கிட்ட கேட்ட உடனே நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ.
யாருன்னு கேட்டா நான் சஹி என்று சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன செய்யல? இப்ப நீங்க சொல்ற நீங்க என்ன செய்யல? அந்த இயற்கையோட நீங்க இல்லை. இப்ப இதெல்லாம் இயற்கையோட இருக்கு, ஏன் மறுத்துட்டே?
ஓ.
ஏன் மறுத்துச்சு? அந்த நூறுங்கிற அந்த அறிவு தானே இயற்கையாகவே இருக்கி. அந்த இயற்கையில இயற்கையாக இருக்கிற ஒன்று அதை சுமந்துக்கே என்று கேட்டா சுமக்குமா? சுமக்கிற இடத்துக்கு வருமா?